தொழுகை, ஹாஜத் நஃபில், அவாபீன், இஷ்ராக், துஹா, தராவியா எதுவும் கிடையாது. ஃபர்லுக்கு அப்புறம் தஹஜ்ஜத் தான். இது மார்க்க அறிஞர்களுடைய ஏகோபித்த முடிவு. ஒருவர் ஃபர்லு தொழுகைக்கு பின்னாலே எதிலாவது கவனம் செலுத்த வேண்டும் என்று விரும்புகிறார். அவர் எதுல கவனம் செலுத்தலாம்னு கேட்டா ஃபர்ஸ்ட் கைடு பண்றதை நாம தஹஜ்ஜத்தை தான் சொல்லணும். அதுக்கப்புறம் தான் அவர் அவருடைய சக்திக்கு ஏற்ப அவர் இஷ்ராக் தொழுகிறாரோ, துஹா தொழுகிறாரோ, அவாபீன் தொழுகிறாரோ, எதுவாக இருந்தாலும் தஹஜ்ஜத் அவ்வளவு சிறப்பானது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒருத்தர் கேட்டார், சிறந்த இபாதத்து எதுன்னு சொல்லி கொடுங்க. ரசூலுல்லாஹ் ஒரு வார்த்தை சொன்னாங்க, அஹப்பு ஸலாத்தி இலல்லாஹி ஸலாத்து தாவூத். அல்லாஹுவுக்கு ஆக பிடித்தது தாவூத் அலைஹிஸ்ஸலாமுடைய தொழுகை. அஹப்பு சியாமி இலல்லாஹி சௌமு தாவூத். அல்லாஹ்வுக்கு ஆக பிடித்தது தாவூத் அலைஹிஸ்ஸலாமுடைய நோன்பு அப்படின்னு சொன்னாங்க. தாவூத் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய தொழுகை என்னன்னா, இரவுல பாதி வரையும் தூங்கிடுவாங்க, பாதி வரையும் தூங்கிடுவாங்க. லாஸ்ட் 1/3 இரவை 3 பகுதியாக பிரித்து கடைசி மூன்றில் ஒரு பகுதி அதில் எழுந்து தொழுது கொண்டிருப்பார்கள். அந்த தொழுகையை உலகத்தின் ஆகச் சிறந்த தொழுகை என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். பொதுவாக அல்லாஹ் கொடுக்கிற கூலி, நம்ம வார வாரம் பெரும்பாலும் சஜிதாவுடைய சூரா வெள்ளிக்கிழமை ஓதுவோம் இல்லையா? சஜிதாலேருந்து எந்திரிச்ச உடனே ஒரு வசனம் ஓதுவோம், தத்தஜாஃபா ஜுனூபுஹும் அப்படின்னு சொல்லி. அதில் அல்லாஹ் சொல்றான், இரவு தொழுகையாளிகளான தஹஜ்ஜத் தொழுபவர்களுக்கு மா உஹ்ஃபிய லஹும் மின் குர்ரத்தி அயுன், ஒரு கண்குளிர்ச்சியான அவர்கள் நிறைவாகிற அளவுக்கு ஒரு கூலி மறைத்து வைக்கப்பட்டிருக்கிறதுங்கிறான். பொதுவா அமலை பொறுத்து தான் கூலியும், அமலை பொறுத்து தான் கூலி. பப்ளிக்கா எதை செய்யறோமோ அதுக்கெல்லாம் அல்லாஹ் கூலியையும் அறிவிச்சிடுறான். இவ்வளவு கிடைக்கும், இத்தனை மடங்கு கிடைக்கும், இன்னது கிடைக்கும், அந்த சொர்க்கம் கிடைக்கும், இந்த ஓடை கிடைக்கும், ஏதோ சொல்லிடுறான். தஹஜ்ஜத் உலகமெல்லாம் உறங்குகிற போது நாம் தொழுகிறோம். ஃபர்து தொழுகைன்னா முன்னாடி அவர் நின்றாருன்னு எனக்கு தெரியும், நான் பின்னாடி நிற்கிறேன்னு அவருக்கு தெரியும். தஹஜ்ஜத் தொழுகை யாரு யாருக்கும் தெரியாது. மறைவாக செய்கிற அமலுக்கு ரப்புல் ஆலமீன் கூலியையும் மறைவாக்கி வைத்திருக்கிறான். என்ன கூலி கொடுப்பேன்னு சொல்லல. ஆயத்து எப்படி வருது? மா உஹ்ஃபிய லஹும் மின் குர்ரத்தி அயுனின் ஜஸாஅம் பிமா கானூ யஅமலூன். கண் குளிர்ச்சி மறைத்து வைக்கப்பட்டிருக்கிறது. ரப்பு அவனுடைய தரத்திற்கு ஏற்ப தருவான். இதெல்லாம் சொல்றது எதுக்குன்னா, இந்த 1 மந்த் இன்ஷா அல்லாஹ் தஹஜ்ஜத் மிஸ் ஆகாம ரம்ஜான்ல வருஷம் பூரா தொழுகணும், இந்த ரம்ஜான்ல மட்டும் மிஸ் ஆகாம இன்ஷா அல்லாஹ் செய்யணுங்கிறதுக்காக தஹஜ்ஜத் அப்படிப்பட்ட சிறப்பான தொழுகை.
இப்போ நம்ம தெரிய வேண்டியது தஹஜ்ஜத்து அது சுன்னத்தா நஃபிலா, எத்தனை ரக்காயத்து, எப்படி தொழுகிறது, இதனுடைய முறை என்ன, இது சம்பந்தமான சில விஷயங்கள். முதல்ல தஹஜ்ஜத் என்பது சில பேர் நினைச்சு வச்சிருக்கிறோம் இல்லையா, தூங்கி எந்திரிச்சு தொழுதாதான் தஹஜ்ஜத். தூங்காம அப்படியே ஒருத்தர் முழிச்சே இருக்காருன்னு வைங்களேன் ஃபஜ்ர் வரையும், அப்ப அவர் தஹஜ்ஜத்தை தொழ முடியாதா? தஃசீர்களில் கிதாபுகளில் தஹஜ்ஜத்தை குறித்து ரெண்டு அர்த்தமும் எழுதியிருக்கிறார்கள். தஹஜ்ஜத் சிறிது உறக்கத்திற்கு பின்பு எழுந்து தொழுவது அப்படின்னு விளக்கம் இருக்கு. இன்னும் சில தஃசீர்கள், குறிப்பாக மிகப்பெரிய தஃசீர் மதுஹரி அல்லாமா காதி சனாவுல்லா அவர்கள் ரஹ்மத்துல்லாஹ் அவங்க எழுதுறாங்க, தூக்கத்திற்கு பின்னால் எழுந்து தொழுவதல்ல, தூக்கத்தை விட்டு விட்டு தொழுவது. தூக்கத்தை விட்டு விட்டு தொழுவதுன்னா ஒருத்தர் நைட்டு பூரா முழிச்சிருக்காருல, அவருக்கும் அது செட் ஆகும் அந்த அர்த்தம். தஹஜ்ஜத் ஒருத்தர் இப்போ தராவி முடிஞ்சதுலேருந்து ஃபஜ்ர் வரையும் ஒருத்தர் முழிச்சிருக்க போறார், அவர் தஹஜ்ஜத் தொழுகலாம், தூக்கம் அவசியம் இல்லை. தஹஜ்ஜத்துக்கும் தூக்கத்திற்கும் நிபந்தனை என்பது கிடையாது. தூங்கிதான் தொழுகணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. அடுத்து இது சுன்னத்துன்னு சொல்றதா நஃபில்னு சொல்றதா? தஹஜ்ஜத்து என்ன? சுன்னத்து என்று சொல்பவர்களும் உண்டு, நஃபில் என்று பெரும்பாலான பேர் சொல்லுகிறார்கள். சுன்னத்துல சுன்னத்து முஅக்கதாவா? சுன்னத்து முஅக்கதான்னு எதுக்கு சொல்லுவோம் தெரியுமா? சக்தி வாய்ந்த சுன்னத்து அப்படி. எதுக்கு தெரியுமா அந்த பேரு? காலமெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு விஷயத்தை விடாம செஞ்சுட்டு வந்து ரொம்ப அசாதாரணமான நேரத்துல மட்டும் 1-2 டைம் விட்டுருக்குறாங்க. மீதி வாழ்க்கை பூரா எதை கரெக்டா செஞ்சாங்களோ அதுக்கு பேர் சுன்னத்தே முஅக்கதா. தஹஜ்ஜத்தை சுன்னத்தே முஅக்கதா என்று எழுதுகிறார்கள் மார்க்க அறிஞர்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய மகன் அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு இடையில கொஞ்ச நாள் தஹஜ்ஜத்து கரெக்டா தொழுதுகிட்டே வந்தவங்க இடையில வந்து விட்டுட்டாங்க. தஹஜ்ஜத்து தொழுது பழக்கமாகி அவங்க விட்டுட்டாங்க. ஏதோ ஒரு பேச்சு வரும்போது அவங்களுடைய சகோதரி தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவி. ஒரு வகையில சொல்ல போனா அவர் வந்து மச்சின முறை வேணும். அவர் தொழுதுட்டு இருந்தவரை அவர் விட்டுட்டாரா இல்லையா? அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசும்போது ஒரு தடவை இப்படி சொல்லிட்டாங்க, கண்ணு ஷைத்தானை யபூலு ஃபீ உதுனி, அவரோட காதுல சைத்தான் சிறுநீர் கழிக்கிறான்னு சொன்னான். தூங்குறார், தொழுகாம எந்திரிச்சு அவரு தூங்குறாருன்றதுக்காக காதுல சிறுநீர் கழி சைத்தான் சிறுநீர் கழிக்கிறான் அப்படின்னு சொன்னாங்க. என்ன எழுதுறாங்க கிதாபுகள்னா, இந்த அளவுக்கு கடுமையான வார்த்தை சாதாரண ஒரு நஃபில் தொழுகையை பத்தி எல்லாம் சொல்ல மாட்டாங்க ரசூலுல்லாஹ்.
அது ஒரு உபரியான எக்ஸ்ட்ராவான அப்படிங்கிற மாதிரி இருந்தா இது சுன்னத்தே முஅக்கதா, இது சக்தி வாய்ந்த சுன்னத்து, அதனால் தான் அப்படி சொன்னாங்க அப்படின்னு. இருந்தாலும் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு தஹஜ்ஜத் ஃபர்லாக இருந்தது. ரசூலுல்லாஹ் நமக்கு தான் சுன்னத்தா நஃபிலான்லாம் பேசுறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு அது ஃபர்லாக இருந்தது. ஆரம்பத்தில் தஹஜ்ஜத் மட்டும்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உள்ள அவங்க நுபுவத்து வாங்கும் போது இருந்தது வெறும் தஹஜ்ஜத் மட்டும்தான் ஃபர்து. சூரா முஸம்மில் இறங்குகிறது. சூரா முஸம்மில் ஓதுறவங்களுக்கு தெரியும், அதுல வரும் குமில் லைல இல்லா கலீலன் நிஸ்ஃபஹு, நைட்ல எந்திரிச்சு தொழுவுங்க. அதுல ஃபர்து தொழுகையை பத்தியோ 5 வக்து தொழுகையை பத்தியோ டோட்டலா அந்த சூறால இருக்காது. ஃபர்ஸ்ட் இந்த உம்மத்துக்கு வந்து கடமையானது தஹஜ்ஜத் மட்டும்தான். அதற்கு பிறகு ஐவேளை தொழுகை கடமையானவுடன் தஹஜ்ஜத் தொழுகை உபரி தொழுகையாக மாறிவிடுகிறது. சரி, என்னென்னமோ குழம்புறீங்க. இப்ப தக்பீர் கட்டுறப்போ நாங்கள் சுன்னத்துன்னு சொல்றதா நஃபிலுன்னு சொல்றதா? நஃபிலுன்னு சொல்லலாம். நிறைய மார்க்க அறிஞர்கள் பெரும்பாலான பேர் தஹஜ்ஜத்தை நஃபில் தொழுகையாக சொல்லுகிறார்கள். சரி, எத்தனை ரக்காய் தொழுகிறது? ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அறிவிக்கிற சரியான அறிவிப்பு புகாரில வருது, 8 ரக்காய் தொழுதாங்க அப்படின்னு வருது. வேற 6 ரக்காயத்து தொழுததாகவும் வருது. இதுல நிறைய அறிவிப்புகள் ஹதீஸ்ல. ரொம்ப பெஸ்ட் ஹதீஸ் என்னன்னா, அல்லாமா மஸ்ரூக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஆயிஷா அம்மாவுடைய மாணவர், தங்களுடைய உஸ்தாத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாட்ட கேட்குறாங்க, ரசூலுல்லாஹ் தஹஜ்ஜத் எப்படி தொழுதாங்க? அப்போ ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா பதில் சொல்றாங்க, 4 6 8 இப்படி 3 வகையா சொன்னாங்க. 7 தொழுதார்கள், 4 பிளஸ் வித்ரு 3 7. 9 தொழுதார்கள், 6 பிளஸ் வித்ரு 3 9. 11 ரக்காயத்து தொழுதார்கள், 8 தஹஜ்ஜத் பிளஸ் 3 வித்ரு 11. ஆக 4 தொழுகலாம், 6 தொழுகலாம், 8 தொழுகலாம். அவரவர் நேரங்களை பொறுத்து, இன்ட்ரெஸ்டுகளை பொறுத்து தொழ வேண்டும். இது தஹஜ்ஜத்தினுடைய ரக்காயத்துகளுடைய முறை. அடுத்தது, நீங்க 4 தொழுதாலும் 6 தொழுதாலும் 8 தொழுதாலும் தஹஜ்ஜத்துல சிறந்த முறை ரெண்டு ரெண்டா தொழுகிறது தான். அதாவது 8 தொழுகிறப்போ 4 + 4 அப்படி வேண்டாம், அது தொழுதா கூடுங்கிறதெல்லாம் வேற. சிறந்த முறையை சொல்லிட்டு இருக்கேன். சிறந்தது என்னன்னா ரெண்டு ரெண்டா தொழுகு.
தஹஜ்ஜுல இன்னொரு செய்தி இருக்கு. எல்லா தொழுகை மாதிரி இல்லை, இது ரெண்டு ரெண்டா தொழுகிறோம்ல, ஆரம்பத்துல சுருக்கமா ஓதணுமா, போக போக கூட்டணும், போக போக அதிகப்படுத்த வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய தஹஜ்ஜத் எப்படி தொழுதாங்கங்கிற ஃபுல் ஸ்டடி எடுத்து பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ரெண்டு ரக்காயத்துல சின்ன சின்ன சூறா, உதாரணமா நமக்கு தெரிஞ்ச குல்வல்லா, குல்யாயுல் காஃபிரூன், இந்த மாதிரி. அடுத்த ரெண்டு ரக்காயத்துல இன்னும் கொஞ்சம் பெருசாகும், அடுத்த ரெண்டு ரக்காயத்துல இன்னும் கொஞ்சம் பெருசாகும். ருக்குவும் நீளமாகும், சுஜூதும் நீளமாகும், கிராத்தும் நீளமாகும், ரக்காயத்து எக்ஸ்ட்ரா ஆக ஆக. ஃபர்ஸ்ட் ரெண்டுல கிராத்தும் சின்னது, ருக்குவும் சின்னது, சுஜூதும் சின்னது. அடுத்த ரெண்டு ரக்காயத்துல முந்தின ரெண்டை விட எல்லாமே கூட, கிராத்தும் அதிகம், ருக்கு கொஞ்சம் அதிகம், சுஜூது கொஞ்சம் அதிகம். இதுதான் தஹஜ்ஜத் தொழ வேண்டிய இந்த வரிசை முறை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலமெல்லாம் ரொம்ப ஆசைப்பட்டு மற்றவர்களை தூண்டிய விஷயம் தஹஜ்ஜத் என்பது. தஹஜ்ஜத் அவ்வளவு ஒரு முக்கியமான அமல். இது தொழுகிற முறை என்ன சிறப்பு, எப்படி தொழுகணும், எதுக்காக அப்படிங்கிறது ஹதீஸ்கள்ல வருது. தஅபு சாலிஹீன், ரெண்டு விஷயம் சொல்லணும் தஹஜ்ஜத்துல. நல்லடியார்கள், வலிமார்கள், இறைநேசர்கள்னு உலகத்துல எத்தனை பேர் உங்களுக்கு தெரியுமோ, கடந்த காலங்கள்ல அவங்க அத்தனை பேர்த்துக்கான ஒரே ஒரு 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 யூனிஃபார்ம் தஹஜ்ஜத். அவங்க எல்லாமே தொழுவாங்க, எல்லாரும் தஹஜ்ஜத் தொழுவாங்க. ஓ, நீங்க தான தர்மம் நம்ம பண்ணுவோம், சில பேர் பண்ண மாட்டாங்க, நம்மள்ட்ட சில நல்ல இருக்கும், அதை அவரு பண்ணியிருக்க மாட்டாரு. அத்தனை இறைநேசர்களிடத்திலேயும் ஒரே மாதிரியான ஒரு அடையாளம் சொல்லுங்கன்னா அவர்கள் தஹஜ்ஜத்தை விட மாட்டார்கள். தஹஜ்ஜத் தொழுதா இது கிடைக்கும் அது கிடைக்குங்கிறதெல்லாம் இல்லை. ஆச்சரியம் என்னன்னா, கிதாபுகளில் தஹஜ்ஜத் தொழுதால் நோய்களிலிருந்து நிவாரணம் கிடைக்கும்னு இருக்கு. என்ன சம்பந்தம்னு இல்லை, நோய்களில் இருந்து நிவாரணம் பெற விரும்புவோர் அவர்கள் தஹஜ்ஜத் தொழட்டும் அப்படின்னு வரும். அதனால கண்டிப்பாக தஹஜ்ஜத்தை கையில எடுத்து தொழ வேண்டும். ஒமினல் லைலி ஃபதஹஜ்ஜத் பிஹி, குர்ஆன்ல ரசூலுக்கு உத்தரவு, நபியே நீங்க தஹஜ்ஜத் தொழுவுங்க. இது எதுக்கு தொழுக வைக்கிறது, தஹஜ்ஜத் தொழுகிறதுங்கிறத பத்தி எழுதுறப்போ உலமாக்கள் சொல்ற செய்தி என்னன்னா, நிறைய பரலெல்லாம் நம்மளுக்கு மிஸ் ஆயிருக்கும், அடி வாங்கியிருக்கோம், ஒப்புக்கொள்ளப்படாம இருந்திருக்கும், நம்ம ஏதாவது சரியில்லாம செஞ்சிருப்போம். இதெல்லாம் தஹஜ்ஜத்தை தொழுதுட்டு வரும்போது நாளை மறுமையில் அல்லாஹ் அந்த ஃபர்துகளுக்கு என்னவெல்லாம் நாம நம்மள்ட்ட இருந்து மிஸ் ஆச்சோ அந்த இடத்தை அடைக்கிறதுக்கு, ஒரு சமன் செய்யறதுக்கு அல்லாஹ் தஹஜ்ஜத்தை பயன்படுத்தி கொள்வான் அப்படின்னு வருது. அந்த அடிப்படையிலையும் தஹஜ்ஜத் தொழுகை ஆக சிறப்பை பெறுகிறது. இப்போ இதெல்லாம் ஃபஸ்ட்டு நாளே சொல்றதுக்கு காரணம், 30 நாளும் இன்ஷா அல்லாஹ் நோன்பு வைக்கிற சஹரில் எந்திரிக்கிறப்போ இன்ஷா அல்லாஹ் 30 நாளும் தஹஜ்ஜத் தொழுகணும். அதுக்கான வாய்ப்பு நமக்கு நல்லா இருக்குது. எந்திரிக்கிற நேரத்தை பொறுத்து 8ஓ 6ஓ 4ஓ அவங்கவுங்க வசதிகளை பொறுத்து தொழுகலாம். 8 ஆக சிறந்தது. தஹஜ்ஜத்து தொழுது விட்டு துவா செய்யலாம். அது மறுக்கப்படாத ரப்பிடத்தில். பொதுவாக அந்த நேரம் துன்யாவில் 2 டைப் தான். ஒன்று, ஒரு சமுதாயம் தூங்கிட்டு இருக்கும், இன்னொன்று ஒரு சமுதாயம் முழிச்சிருக்கும். இந்த முழிச்சிருக்கிற சமுதாயத்தில் நிறைய பேர் இரவு நேரத்தில் மிட் நைட்டில் இரவின் கடைசி பகுதியில் முழிச்சிருக்கிறவங்கள பல பேர் பாவச் செயல்களிலே ஈடுபட்டிருப்பார்கள். இன்னும் சில பேர் சும்மா ஏதாவது உட்கார்ந்து வெட்டி அரட்டையோ ஏதாவது இருக்கும். அல்லாஹ் நமக்கு மட்டும் கொடுக்குற வாய்ப்பு என்ன தெரியுமா? அவனுடைய புனிதமான மாசத்துல எந்திரிச்சு நின்று அல்லாஹ்வுடைய சன்னிதானத்துல அல்லாஹ் அக்பர்னு தக்பீர் கட்டுற நசீப் இருக்கே, அது ஒரு பெரிய விஷயம், ஆக பெரிய சிறந்த அமல். 30 நாளும் இன்ஷா அல்லாஹ் தஹஜ்ஜத் தொழ வேண்டும். தொழலாமா இன்ஷா அல்லாஹ்? இப்போ என்னன்னா தஹஜ்ஜத்துல மிக முக்கியமாக நீங்கள் என்னென்னவோ துவா செய்ய போகிறீர்கள். உங்களுக்கு, உங்களுடைய குடும்பத்துக்கு, மக்களுக்கு, பேரம்பேத்திகளுக்கு, தொழில், ரிசுக்கு, அபிவிருத்தி என்னென்னமோ கேட்க போகிறோம். மறக்காமல் 2 துவாக்களை கேட்க சொல்லி, வலியுறுத்த சொல்லி, முக்கியமாக இன்றைய சூழலில் அந்த 2 துவாக்களும் அவசியம். ஒன்று என்னன்னா, பலஸ்தீனத்தில் பாதிக்கப்படக்கூடிய அந்த மக்களுக்காக அதிகமாக பத்திரிகைகள் பேசி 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 விட்டுட்டான ஒழிய அங்கே தாக்குதல்களும் மிக மோசமான சூழ்நிலைகளும் நிலவத்தான் செய்கிறது. ஆச்சரியம் என்னன்னா, ஒரு சின்னஞ்சிறு ஊரை அழிப்பதற்கு வருஷத்தை தாண்டிடுவாங்க போல தெரியுது, அவர்களால் முடியவில்லை. ஆனாலும் சோதனைகளை எதிர்கொள்ளுகிற அந்த மக்களுக்காக எல்லாம் பலஸ்தீன மக்களுக்கு அவர்களின் தேவைகளை நிறைவேற்றி வை அப்படிங்கிற மாதிரி துவா கண்டிப்பாக நாம் செய்ய வேண்டும். ரெண்டாவது, ரேங்கா ஓப்பனாக சொல்றதுல தவறு இல்லை, இந்தியாவை பொறுத்தவரை முஸ்லிம்களாக இன்னும் சிறுபான்மையினர்களின் இனத்த மக்களுக்கெல்லாம் பாதுகாப்பு தரக்கூடிய வகையில் ஒரு ஆட்சி அமையப்பெற வேண்டும் என்பதற்கான துவாவும் தஹஜ்ஜுல செய்யணும். இந்த 2 துவாவும் இந்த டைம்ல ரொம்ப முக்கியமான துவாக்கள். ஒன்று நம்முடைய இந்திய அளவிலான துவா, இன்னொன்று சர்வதேச இஸ்லாமிய சமூகத்தினுடைய துவா. உலகம் முழுக்க பலஸ்தீனுக்காக துவா செய்கிறார்கள். நாம் நம்முடைய நாட்டில் ஒரு ஆட்சி மாற்றத்தினுடைய சூழ்நிலையும் அதற்கான தேர்தல்களும் பல்வேறு விஷயங்களும் எதிர்வரும் நாட்களில் சந்திக்க இருக்கிற சூழ்நிலையில் இந்த ரமதான் நமக்கு ரொம்ப முக்கியமானது. அந்த அடிப்படையில் இந்த இரண்டு துவாக்களையும் உங்களுடைய 30 நாளும் தஹஜ்ஜத்தில் எல்லா துவாக்களிலும் கேளுங்கள். அல்லாஹ் நம்முடைய துவாக்களை கபூல் செய்வானாக. அன்பிற்குரியவர்களே, புனித ரமதானுடைய முதல் நாள் என்று முதல் நாளிலே தராவீஹோடு நம்முடைய இபாதத்தை ஆரம்பித்திருக்கிறோம். ஏதாவது ஒரு சின்ன சதகா ஏதாவது செய்யலாம் நம்முடைய இந்த மதரசாவுக்காக. இந்த முதல் நாள் வருஷத்தில் இந்த 30 நாளும் நிறைய தமிழ்நாட்டினுடைய மதரசாக்கள் வருவார்கள். இந்த முதல் நாள் வசூலிக்கப்படுகிறது. முடிந்த எதையாவது ஒன்றை இந்த புனித ரமதான்ல ஒரு சதகா செய்து நாம் இந்த மாதத்தை தொடங்குவோம். அல்லாஹ் கபூல் செய்வானாக. اللهم إنا نسألك من خير ما سألك منه عبدك ونبيك وحبيبك محمد صلى الله عليه وسلم. تقبل منا صيامنا وصلاتنا وقيامنا وركوعنا وسجودنا وتضرعنا وتخشعنا وتمم تقصير أعمالنا يا رب العالمين. وصل وسلم على سيدنا محمد وآله وصحبه أجمعين. والحمد لله رب العالمين.